Mayiladuthurai அருகே விவசாய நிலத்திற்கு செல்லும் பாதையை பயன்படுத்த குத்தகைதாரர் தடை விதித்ததால் அறுவடை செய்யப்பட்ட நெல்லை கொண்டு செல்ல முடியாமல் பெண் விவசாயி தவிக்கப்பட்டுள்ளார். மாவட்ட ஆட்சியரகம் முன்பு சாலை மறியலில் ஈடுபட்டதால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அருகே அகரக்கீரங்குடி கிராமத்தைச் சேர்ந்த ஜெயலட்சுமி என்பவருக்கு சொந்தமான 7 ஏக்கர் விவசாய நிலம் மறையூர் வடிகால் வாய்க்கால் அருகே உள்ளது. இந்த வயலுக்கு செல்வதற்கு தனியார் டிரஸ்டுக்கு சொந்தமான நிலத்தின் வழியை ஜெயலட்சுமி பயன்படுத்தி வந்தார். டிரஸ்டுக்கு சொந்தமான இடத்தில் குத்தகை சாகுபடி செய்து வரும் தயாளன் பாதையை பயன்படுத்த ஜெயலட்சுமிக்கு தடை விதித்துள்ளார். இதனால் இரு தரப்பினர் இடையே மோதல் ஏற்பட்டு சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட்டு வந்ததால் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் அமைதி பேச்சுவார்த்தை மயிலாடுதுறை கோட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் நீர்வளத்துறைக்கு சொந்தமான மூங்கில் குத்தினை சுத்தம் செய்து மாற்று வழியில் பயன்படுத்திக் கொள்ளவும் அனுமதி வழங்கப்பட்டது. இதனை தயாளன் ஏற்றுக்கொண்டதால் பிரச்சினை முடிவுக்கு வந்தது. இந்த நிலையில் விஜயலட்சுமி 7 ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்து மாற்று வழி பாதையை பயன்படுத்த மீண்டும் தயாளன் எதிர்ப்பு தெரிவித்துள்ளார். ஜெயலட்சுமி வயலில் குறுவை அறுவடை செய்யப்பட்ட நிலையில் நெல் மூட்டைகளை கொண்டு செல்ல முடியாமல் வயலிலேயே அடுக்கி வைத்துள்ள ஜெயலட்சுமி இதுகுறித்து மாவட்ட ஆட்சியரிடம் புகார் அளித்து நடவடிக்கை எடுக்க உத்தரவிட்ட நிலையில் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் விஜயலட்சுமி குடும்பத்தினர் மற்றும் அவருக்கு ஆதரவாக தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து மயிலாடுதுறை வட்டாட்சியர் சுகுமாரன் காவல்துறையினர் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்ததன் பேரில் சாலை மறியல் போராட்டம் விலக்கிக் கொள்ளப்பட்டது.